ஹாய் காய்ஸ், அறிவோம் தையலை அதிநுட்பமாய். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் வந்து ப்ளவுஸ் வெட்டி தைக்கிறப்போ கையையும் உடம்பையும் ஜாயின் பண்ணுறப்ப கையை விட ஆம்ஹோல் பெருசாகிடுது, இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஆம்ஹோல் ரவுண்டு அது வந்து பெருசாக ஆகுறப்பல நம்ம வெட்டவே கூடாது. அது ஒன்று தான் இதுக்கான தீர்வு. கையை விட ஆம் வந்து சின்னதாக இருந்துச்சுன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி அதை ஒரு அழகான ஒரு ப்ளவுஸாக கொண்டு வந்துட முடியும். ஆனால் கையை விட ஆம் ரவுண்டு பெருசாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக நம்மளால் ஏதோ கரெக்ஷன் பண்ணலாமே தவிர அது ஒரு அழகான ப்ளவுஸ் ஆகாது. இந்த பிரச்சனை வர்றவங்க எப்படி ப்ளவுஸில் ஆம்ஹோல் ரவுண்டு வெட்டுறது அப்படிங்கிறத இது இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். மார்பு சுற்றளவை சரியான அளவாக எடுக்கணும். அதாவது நெக்கை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி கீழ்ப்பக்கமாக நீவி கீழேருந்து மேல் பக்கமாக நீவி கொண்டு போகணும். கீழேருந்து, அதாவது நெக்கிலேருந்து ஆம்கிட்ட நேராக பிடிச்சி இழுத்துறக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி எடுத்தால் தான் மார்பு சுற்றளவு நமக்கு சரியான அளவில் கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்துட்டோம் நம்ம. இப்போ நம்ம பாயிண்ட் பண்ணினது தான் மார்பு சுற்றளவு ப்ளஸ் ஆம்ஹோல். அடுத்தது ஷோல்டருடைய அகலம், நெக்கோடைய அகலம், இது ரெண்டையும் நம்ம எடுக்கணும், சரிங்களா? ஷோல்டரை விட அரை இன்ச் வெளியில் எடுத்தோம்னா ஷோல்டர் வந்து கிடச்சிரும். நெக்கை விட அரை இன்ச் வெளியில் போட்டோம்னா நெக் ரவுண்டும் நமக்கு கிடச்சிரும். இந்த அளவுக்கு நாம் எடுத்து முடிச்சிட்டோம். பொதுவாக நீங்கள் நம்ம வீடியோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா தெரியும், பின் துண்டு வெட்டுறப்பவே நான் முன்கழுத்தை இதுலேயே குறிச்சிருவேன். அதே மாதிரி முன் துண்டோடைய உயரத்தையும் நான் குறிப்பேன். ஏன்னா இங்கே நமக்கு இப்போ ஆம்ஹோல் தான் தேவை அப்படிங்கிறதுனால நான் மற்றதெல்லாம் பெருசாக அளவெடுக்கலை, சரிங்களா? இப்போ நம்ம ஷோல்டருக்காக அளந்தோம் இல்லையா, அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கீழே இறக்கி அங்கேருந்து நம்ம இந்த சைடில் பாயிண்ட் பண்ணணும் இல்லையா மார்பு சுற்றளவு, அது வரைக்கும் நம்ம நேராக ஒரு கோடு எடுத்துக்கணும். இப்போ இந்த கோடு தான் நம்மளுடைய மார்பு சுற்றளவு. அதே மாதிரி இந்த உயரம் தான் நம்மளுடைய ஆம்ஹோல் ரவுண்டு. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம வளைச்சி வரையணும் இல்லையா? இதுதான் வந்து பொதுவாக வரைகிறது. இந்த மாதிரி தான் நான் வெட்டுறேன். ஆனாலும் எனக்கு கையை ஜாயின் பண்ணுறப்ப கையை விட ஆம்ஹோல் பெருசாகிடுது அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா. இப்போ என்ன செய்கிறீங்க, நம்ம அளவு எடுத்தோம் இல்லையா ஆம்ஹோலுக்கு, அதை விட திரும்பவும் ஒரு அரை இன்ச் மேல் நோக்கி பாயிண்ட் பண்ணி ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ அந்த மேல் நோக்கி எடுத்த அளவில் உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டை நீங்கள் வரைஞ்சிருங்க. இதை வரைஞ்சி நீங்கள் வெட்டிடுவோம், சரியா? இப்போ கையை கையையும் நம்ம ரொம்ப சரியான முறையில் வரைஞ்சி வெட்டிக்கணும். கீழே ஒரு இன்ச் தையலுக்காக விட்டுட்டோம். அதே மாதிரி கையை விட ஒரு அரை இன்ச் மேல் நோக்கி குறிச்சிக்கணும். அதே மாதிரி இங்கே ஆம்ஹோல் ரவுண்டு, அதாவது கையோடைய அண்டர் ஆம், இதை வரைகிறப்பையும் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிட்டு மேல் நோக்கி ஒரு ஆஃப் இன்ச் குறிச்சிக்கணும். இப்போது நமக்கு வந்த அளவுகள் எல்லாத்தையும் எவ்வளோ வந்திருக்குது அப்படிங்கிறத நாம் குறிச்சியும் வச்சுக்கணும் மறக்காமல், சரிங்களா? இப்போ நம்ம கையை வெட்டிடுவோம். அந்த கை எந்த அளவுக்கு பொருந்துது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அடுத்தது கை. கையும் உடம்பும் சரியான விதத்தில் பொருந்துறதுக்கு நம்ம கையை வெட்டுற விதமும் ஒரு காரணமாக இருந்துடும். அதனால் கை எந்த அளவுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்குதோ அந்த அளவு கொஞ்சம் கூட மாறாமல் அதை வெட்டுறதுக்கு நாம் கற்றுக்கணும். அடுத்தது முன் துண்டையும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போது முன் துண்டையும் பின் துண்டையும் வச்சு ஷோல்டரை ஜாயின் பண்ணணும்.
இப்போது கைத்துண்டுலையும் நமக்கு முன்பக்கம் எதுன்னு தெரியும் இல்லையா? இப்போ இது ரெண்டையும் வச்சு நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டிங்க்கும் கட்டிங்க்கும் ஒன்றா வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பொருத்தி பாருங்கள். எந்த துணியையுமே இழுத்து பிடிச்சிடக்கூடாது. ரெண்டையுமே அப்படியே அப்படி அப்படியே வச்சு வச்சு தான் பார்க்கணும். இந்த மாதிரி நம்ம கடைசி வரைக்கும் வச்சு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு இன்ச் அளவுக்கு நமக்கு கை துணி தான் பெருசாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம இருந்துருச்சுன்னா நாம் அதை சரி பண்ணிடலாம். நான் வந்து வரைஞ்சி காட்டுறதுக்காக தான் ஆம்ஹோல் வெட்டினப்ப அரை இன்ச் மேல் நோக்கி வெட்டினேன் இல்லையா? சரி, இப்போ நம்ம அந்த ஒரு கால் இன்ச் அளவுக்கும் மட்டும் நம்மளுடைய ஆம்ஹோலை பெருசு பண்ணுவோம். இந்த மாதிரி நாம் பெருசு பண்ணுறதுக்காக கொஞ்சமாக தான் வெட்டணும். ஒரு கால் இன்ச் கால் இன்ச்சாக தான் நம்ம வெட்டி பார்க்கணும். கீழே மட்டும்தான் ஒரு கால் இன்ச்சுக்கு வெட்டிட்டு மேலே அப்படியே எப்பயும் போல் போயிடணும். மேலே ஷோல்டர் கிட்டலாம் நாம் எக்ஸ்ட்ராவாக கால் இன்ச் வெட்டிடக்கூடாது. கீழ்ப்பக்கம் மட்டும்தான் வெட்டணும். இப்போ நம்மளுடைய கையை வச்சு திரும்பவும் அளந்து பார்க்கணும். இந்த மாதிரி இன்னும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு கூட எக்ஸ்ட்ராவாக நாம் திரும்ப திரும்ப சா பார்த்து தான் சரி பண்ணிக்கணும். ஒரே வாட்டியில் அரை இன்ச் அளவுக்குலாமும் வெட்டிடக்கூடாது. இப்போ கூட பார்த்திங்கன்னா ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு கை வந்து நீளம் அதிகமாக இருக்குது. அதனால் திரும்பவும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு முன்ன மாதிரியே வெட்டிட்டு திரும்பவும் கையை வச்சு நம்ம ஒட்டிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி கையை விட ஆம்ஹோல் வந்து கொஞ்சம் நம்ம சின்னதாக வெட்டிட்டோம்னா இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம சரியாக கொண்டு வந்துடலாம். ஆனால் பெருசாக வெட்டிட்டோம்னா அது அட்ஜஸ்ட் பண்ணுறது ஒரு அழகாகவும் இருக்காது, அது முறையும் கிடையாது.
சரி, இப்போது கையை விட உடம்பு பெருசாக வெட்டியாச்சு அப்படின்னா அதை எப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நாம் பார்ப்போம்.
ஓகே காய்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.